Welcome back to the trending சமையல். நான் உங்கள் அலமேல் பேசுகிறேன். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ செம சூப்பரானது நல்ல ஒரு அருமையான ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாமா? செம சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். நான் முள்ளங்கி சில்லி செய்ய போகிறேன். இப்போது என்ன செய்ய போகிறேன்? முள்ளங்கி சில்லிங்க. செம சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். ஒரு நல்ல காம்பினேஷன். ஒரு ரசம் சாதம், ஒரு சாம்பார் சாதத்துக்கெல்லாம் இதை நம்ம தொட்டுக்கிட்டு சாப்பிட்டோன்னா அருமையாக இருக்கும். கட கட கடன்னு சாப்பாடு இறங்கும். அவ்வளோ காரம் சாரமாக இப்போ செய்ய போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். செம சூப்பராக இருக்கும். அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். இப்போ நம்ம முள்ளங்கி சில்லி செய்யறதுக்கு நம்ம என்னென்ன பொருள் என்னென்ன எப்படி பண்ணணும்னு சொல்லி இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? அதுக்கு முதல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 1/4 கிலோ முள்ளங்கி நான் எடுத்துருக்கிறேன். அருமையாக நம்ம மேலே இருக்க தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அழகாக வச்சுருக்கிறேன். அதை எப்படி நம்ம கட் பண்ணணும்னு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். முதல்ல வந்து இந்த மாதிரி பாதியை கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணி பக்கத்தில் வச்சுக்கோங்க. அப்படியே வந்து நம்ம என்ன பண்ணணும், இப்படி வந்து சரிசமமாக பாதி கட் பண்ணிவிடுங்க. இந்த பாருங்க, கட் பண்ணிவிட்டு நான் எப்படி இப்போ கட் பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கள். அப்படியே இது வந்து நடுவில் கட் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இதில் ஒரு சின்னதாக கட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி இதை பாருங்கள், இப்படி இப்படி கட் பண்ணிடணும். இதை பாருங்கள், ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை பாருங்கள், இதே மாதிரி கட் பண்ணிவிடுங்க. இதை பாருங்கள், இந்த அளவு கட் பண்ணிடுங்க. இதை வந்து அப்படியே குறுக்கு குறுக்காக கட் பண்ணிவிடுங்க. அப்படியே கட் பண்ணிவிடுங்க. இதை பாருங்கள், நம்ம ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மாதிரி கட் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப இதாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தடியாகவும் இருக்கக்கூடாது. ஓரளவு சின்னதாக இருந்தால் போதும். நம்ம கட் பண்ணிடலாம். இதே மாதிரி நம்ம இந்த பாருங்க வச்சிருக்கிற முள்ளங்கியை நம்ம எல்லாத்தையும் இந்த பாருங்க எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன நம்ம இதில் பொருள் எல்லாம் சேர்க்கணும்னு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நம்ம வந்து முள்ளங்கி சில்லி செய்யறதுக்கு வந்து இதை பாருங்க, நல்லா நம்ம கட் பண்ணி எல்லா முள்ளங்கியும் நான் கட் பண்ணி உங்கள் முன்னாடி வச்சிருக்கிறேன். இதில் நம்ம சேர்க்க வேண்டிய பொருள் எல்லாம் என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் வந்து சில்லி தூள் ஆட் பண்ணிக்கோங்க, கொஞ்சோண்டு காரத்துக்கு. ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 டீஸ்பூன் வந்து பச்சரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. இது கார்ன்ஃப்ளவர் மாவு 2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. காஷ்மீர் மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா கொஞ்சம் கலர் கொடுக்கும். ஏன்னா இது காரம் இருக்காது. தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டு கலக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று வீடியோவில் நான் போட்டேனே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், செம சூப்பரான வந்து ஒரு ஸ்வீட் ஒன்று போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நம்ம போலி செய்கிறதுக்கு பதிலாக வந்து அருமையாக நம்ம வந்து நம்ம தேங்காவும் நம்ம வந்து தேங்காய் துருவலும் வந்து நாட்டு சர்க்கரையும் ஏலக்காவும் போட்டு செஞ்சோம். அவ்வளோ செம்ம சூப்பராக இருந்தது. வாயில் வைக்கிறதுக்குள்ளே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். பசங்கள்லாம் வந்து ரொம்ப போட்டி போட்டுட்டு சாப்பிடும், சின்ன பிள்ளைங்கள்லாம். நீங்கள் அதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா, நான் இது என்னுடைய வீடியோவை பார்த்தீங்கன்னா, என்னுடைய வீடியோவுக்கு வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து உங்களுக்கு நான் போடுற வந்து வீடியோ வந்து நீங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்போ நீங்கள் பார்த்துக்கலாம்.
அதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கையில் நல்லா கையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கையில் பிசைஞ்சிக்கலாம். ஏன்னா நம்ம டீஸ்பூனில் வந்து சரியாக பிசைஞ்சான்னு வந்து எல்லாம் ஒட்ட மாட்டுது. இப்போ நம்ம வந்து இந்த இது கார்ன்ஃப்ளவர் மாவெல்லாம் உள்ளே இருக்குது, எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா காஷ்மீர் மிளகு தூளே கொஞ்சம் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து அதுதான் கொஞ்சம் கலர் கொடுக்கும், அதில் காரம் இருக்காது. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கலாம். தண்ணி தெளிச்சிக்கங்க. இப்போ வந்து எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் நல்லா நல்லா அப்ளை பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அப்ளை பண்ணிவிட்டு எல்லாமே கரெக்டாகிட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் நான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து கருவேப்பிலையை நல்லா வந்து கழுவிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. போட்டு இதே போட்டு கலந்துக்குங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டான பக்குவம் வந்துருச்சு. இதில் வந்து நீங்கள் ஃபுட் கலர் எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். ஏன்னா இதுவே நல்லா கலராக வந்துச்சு. நம்ம காஷ்மீர் தூள் போடவே நல்லா கலராக வந்துச்சு. ஃபுட் கலர் எவ்வளோ ஆட் பண்ணுறீங்களோ அவ்வளோ உங்கள் உடம்பு கெடுதல் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து ஃபுட் கலரு நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆட் பண்ணாதீங்க, அவாய்ட் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து எண்ணெய் சட்டியில் நம்ம போட்டு நம்ம ஒன்று அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஒரு வானலில் வந்து எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. எண்ணெய் காய வச்சிட்டோம், நல்லா காஞ்சிட்ருக்கு. மெதுவாக வந்து நம்ம வந்து இந்த பாருங்க, இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சா முள்ளங்கி அதில் அப்படியே போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே மெதுவாக போடுங்க, கையில் அடிச்சிட போது. அந்த கருவேப்பிலையோட சேர்த்து போடுங்க. எல்லாத்தையும் போட்டுட்டு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன் நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் போட்டுட்டேன் நான். அப்படியே வந்து எல்லாத்தையும் வந்து இப்படி எடுத்து விட்டுடலாம். நம்ம விடுங்க. இப்போ நல்லா கொஞ்சம் நல்லா வெந்துட்ட பிறகு ஃப்ரை நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆகிட்ட பிறகு நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்க, நல்லா நம்ம முறிஞ்சு நல்லா இதாகிட்டு ஃப்ரை ஆயிடுச்சு, நம்ம எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ப்ரௌனிஷ் கலராக வந்துச்சு. நல்லா வெந்தது வந்து உங்களுக்கு கிறிஸ்பியாக இருக்கிறது நல்லா தெரியுது. இதை பாருங்க, நான் அதுக்கு கிட்ட காட்டுறேன். நல்லா கிறிஸ்பியாக வெந்திருக்குது பாருங்க. இந்த மாதிரி டைம் இருக்கும்போது இந்த சில்லி இப்போ சூப்பராக வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ நெக்ஸ்ட் பேட்ச் போட்டுடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துங்க நெக்ஸ்ட் பேட்ச் போட்டுடலாம். மெதுவாக போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று ஒன்றா போடுங்க. ஏன்னா ஒட்டிக்கும், ஒட்டுது இது. ஏன்னா கார்ன்ஃப்ளவர் போடுறோம் இல்லைங்களா. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துட்டு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், செம்ம சூப்பராக பாருங்கள். உங்கள் முன்னாடி அல்டிமேட்டாக நல்லா கிறிஸ்பியாக முருவலாக இருக்குது பாருங்கள். எனக்கே பார்க்கும் போதே எனக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் சாப்பிட்ருக்கேன், இது ரெண்டாவது வாட்டி நான் செய்கிறேன். அவ்வளோ அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து நம்ம இது ஒரு ஃபேவரட்டாக, அதாவது நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றது இது என்ன ஃபேவரட்டுன்னு எல்லாருமே கண்டுபிடிக்காது. ஒரு முள்ளங்கில செஞ்சுருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே கண்டுபிடிக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ கிரிப்னஸாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதோடைய சுவையை வந்து நம்ம சாப்பிட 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 இன்னும் கொஞ்சம் கொடுக்க மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து இப்போ நான் வந்து இப்போ நான் செஞ்சு காட்டியிருக்கேன். நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்தது, எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்கள் கமெண்ட் செக்ஷனில் எனக்கு என் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், உங்கள் முன்னாடி எவ்வளோ கிரிப்னஸாக இருக்குது பாருங்கள். ஏன்னா வந்து முள்ளங்கில நல்லா வந்து நீர் சத்து உள்ளது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து இப்போ கோடைக்காலம் இருக்கிறனால வந்து இப்போ நம்ம நீர் சத்து உள்ளதை வந்து அதிகமாக நம்ம சேர்த்துக்கணும். ஏன்னா இந்த மாதிரி வந்து பிள்ளைங்க வந்து முள்ளங்கி அந்த உடைய வாசம் ஸ்மெல்லு பிடிக்காது சில பசங்களுக்கு.
அதனால் அப்படி இருக்க உங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து நீங்கள் இதை வந்து ஒரு லஞ்ச் பாக்ஸாக, ஒரு ஸ்நாக்ஸ் பாக்ஸில் நீங்கள் கொடுத்து அனுப்பலாம். இதை கொஞ்சம் எடுத்து நம்ம செஞ்சு கொடுத்து நீங்கள் இது நம்ம வீட்டில் செஞ்சு சொல்லிட்டு முள்ளங்கி நீங்கள் இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க வந்து அவ்வளோ கிரிப்பினஸாக இருக்குது, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்ருவாங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும், குழந்தைங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதை பாருங்க, உங்கள் முன்னாடி நான் வந்து எப்படி எப்படி இருக்குது நான் பிரித்து காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ கிரிப்னஸாக இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சவுண்டு பாருங்கள். இதை பாருங்க, இருங்க நான் இன்னொன்று காட்டுறேன். இதை பாருங்க, இது பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பினஸாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருக்கா பாருங்கள், நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்தது சொல்லுங்கள். மறக்காமல் என்ன ட்ரெண்டிங் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்னுடைய வீடியோ வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து ஃபேமிலி நண்பர்களுக்கு இதை வந்து நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவில் நம்ம சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Okay then, bye.